ஓகே, முதற்கட்ட கருத்தா எடுத்துக்கிறேன் திருக்கண்ணன். இந்த இன்றைய கூட்டம் அப்படிங்கிறது கட்சியை பலப்படுத்தக்கூடிய அல்லது நிர்வாகிகளுக்கான ஒரு அறிவுறுத்தல் அப்படிங்கிறதுக்கான ஒரு டேக்அவேவை எடுத்துக்கிட்டாலும் கூட மற்றவர்களுக்குமான செய்தியா இதில் நிறைய விஷயங்கள் இருக்கு. கட்சியை 2026க்கு கூட்டணி குறித்தோ அல்லது யாரெல்லாம் கட்சியில் இணைந்து செயல்பட போகிறார்கள் அப்படிங்கிறதுக்கான மறைமுகமான சில செய்திகளும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி ஏதாவது உங்களுக்கு புலப்படுதா?
News18 தொலைக்காட்சிக்கும் சக விருந்தினர்களுக்கும் வணக்கம். பழனிசாமி பல முயற்சிகளை பலவாறு எடுத்துக்கொண்டே வருகிறார். ஆனால் எந்த முயற்சியும் பலனளிக்க மாட்டேங்கிறது அதுதான் அவருக்கு பிரச்சனையாகவே இருக்கிறது. தளவாய் சுந்தரத்தை RSS கூட்டத்தை பேரணியை துவக்கி வைத்தேன் என்பதற்காக நீக்குகிறார். அதனால எந்த ரிசல்ட் என்னத்தை எதிர்பார்த்து நீக்கினாரோ ஒரு பிரயோஜனமும் இல்லை. மறுபடியும் அவர் சேர்த்துக் கொள்ளப்படுகிறார். ஒவ்வொரு கூட்டமாக மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் என்று கூட்டப்பட்ட ஒவ்வொரு கூட்டத்திலையும் அடிதடி நடந்தது. ஆனால் ஒருவர் கூட ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. ஏன் இந்த அடிதடி நடக்கிறது, எதற்கு இந்த அடிதடி நடக்கிறது, யாருக்கு என்ன பிரச்சனை என்று யாரும் யாரையும் கேட்கவில்லை. கடைசியாக
இல்ல, ஜனநாயக பூர்வமா எல்லாரும் எல்லாத்தையும் கேட்கலாம் அப்படின்னா அது அப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ஜனநாயக பூர்வமா அடித்துக் கொள்வதா ஜனநாயகம்? ஜனநாயக பூர்வமா மண்டையை உடைத்துக் கொள்வதா ஜனநாயக பூர்வம்? ஜனநாயக பூர்வமா ஒட்டுமொத்தமா பிரிந்து கிடப்பதா ஜனநாயக பூர்வம்? இது இல்ல ஜனநாயகம். ஜனநாயகங்கிறது கருத்து பரிமாற்றம் இருக்கணும், கைகலப்பு இருக்கக்கூடாது. அறிவுபூர்வமான கருத்துக்கள் தான் பரிமாறப்படணும். ஆயுதங்கள் ஒருவருக்கு ஒருவர் பரிமாறக்கூடாது. அது தவறான முன்னுதாரணம். இது ஜனநாயகம் சொல்றதே சாபக்கேடு. அப்படி சொல்லாதீங்க, அப்படி ஒரு உதாரணத்தை கொடுக்காதீங்க. அதிமுகவில் இருக்கிற பலகீனத்தை தயவு செய்து ஒத்துக்கிடுங்க அப்படின்னு தான் நாங்க கேட்கிறோம்.
என்ன பலவீனம் நீங்க என்ன சுட்டி காட்டுறீங்க? அப்படி எந்த பலவீனமும் இல்ல, நாங்க பலமாகத்தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க பலவீனமா எதை சுட்டி காட்டுறீங்கன்னு சொல்லுங்க.
அப்படி சொல்றதே பழகினோம், அப்படி சொல்றதே பழகினோம். முழு பூசணிக்காய சோத்துல மூடி மறைக்கிறதுக்கு சமமானது. 45-46% இருந்த அதிமுகவின் வாக்கு வங்கி புரட்சி தலைவி அம்மாவுக்கு பிறகு 35-36% 2021 குறைஞ்சிச்சு. அப்பயே அலர்ட் ஆயிருக்கு. அதற்கப்புறம் நடந்த அனைத்து தேர்தல்களிலும் 30 ஆகி 25 ஆகி இப்ப 20 ஆகி 19ல வந்து நிக்கணும். இப்பயும் நம்ம என்ன சொல்றோம், நாங்க பலமா இருக்கிறோம், அப்படின்னு சொல்லி மூடி மறைக்கிறோம். 7 தொகுதியில டெபாசிட் போச்சு, 13 தொகுதியில 3ஆம் இடம் பிடிச்சாச்சு, 4 தொகுதியில நாம் தமிழருக்கு பின்னாடியே போயாச்சு. கன்னியாகுமரியில விளவங்கோடு தொகுதியில டெபாசிட் போனது மட்டுமல்ல, அடிமட்டத்துக்கும் போயாச்சு. இப்படி எல்லாம் ஒரு கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிறது மனித புனிதர் எம்ஜிஆரால் ஆரம்பிக்கப்பட்டு புரட்சி தலைவி அம்மாவார் மாபெரும் மக்கள் கழகமாக மாற்றப்பட்ட ஒரு கட்சி.
சரி, நீங்க வாக்கு சதவீதத்தை குறிப்பிட்டு சொல்றதுனால இங்க சட்டமன்ற தேர்தலில் கிடைச்ச வாக்கு சதவீதம் வேற அல்லது நாடாளுமன்ற தேர்தலில் வேறவா இருக்கலாம். அது குறைஞ்சிருச்சுன்னு நீங்க அதோட கம்பேரிசன் கொண்டு வரீங்க. ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கு ஒன்றாகவும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒன்றாகவும் தான் மக்கள் வாக்களிப்பாங்க. அது பிரதமரை தேர்வு செய்யும் தேர்தல் அப்படிங்கிற அடிப்படையில அந்த வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற வாதத்தை அவங்க முன்வைக்கிறாங்க.
அது ஏமாற்று வேலை, பித்தலாட்டம், புரார்த்தனம். ஏன்னா 2011 புரட்சி தலைவி அம்மா அவர்களால் துவங்கப்பட்ட வெற்றி சரித்திரம் 2016 வரைக்கும் சட்டமன்றம், இடைத்தேர்தல், பாராளுமன்றம், எந்த தேர்தல் எப்பொழுது வந்தாலும் அந்த தேர்தலில் அப்பொழுதெல்லாம் மாபெரும் மகத்தான வெற்றியை பெற்ற கழகம் அதிமுக. ஆனால் இன்றைக்கு நீங்கள் எதை நோக்கி பயணிக்கிறீங்க? எந்த தேர்தல் எப்பொழுது வந்தாலும் அந்த தேர்தலில் அப்பொழுதெல்லாம் படுதோல்வி அப்படிங்கிற பயணத்தை தானே மேற்கொள்றீங்க.
நீங்க சொல்ற அடிப்படையில பார்த்தா அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பாளராக ஓ பன்னீர்செல்வம் இருந்தபோது ஏற்பட்ட தோல்வி யாரால ஏற்பட்டது?
அதிமுக ஒருங்கிணைப்பாளராக, இணை ஒருங்கிணைப்பாளராக பழனிசாமி இருக்கும்போது இத்தனை படுதோல்வி சந்திச்சிருக்கிறோமா? அதிமுக இவ்வளவு வாக்கு வங்கி பின்தங்கி போயிருக்கிறதா?
சார், இரட்டை தலைமை பிரச்சனை வந்ததே அதனால தானே சார்.
கட்சிக்கு இவ்வளவு
முடிவெடுக்கிறதுல இருக்கக்கூடிய சிக்கல் அப்படிங்கறதுல தானே வெற்றி தோல்வி, முடிவெடுப்பதுல சிக்கல் அப்படிங்கிறது தானே இரட்டை தலைமை பிரச்சனை வந்து அதை ஒற்றை தலைமையா மாத்தணுங்கிற கோரிக்கையே எழ ஆரம்பிச்சது.
அப்படி சொல்லித்தானே நீங்க ஒற்றை தலைமையா வந்தீங்க. நீங்க ஒற்றை தலைமை அதுக்கப்புறம் சாதிச்சிருக்கணும்ல. இரட்டை தலைமையை விட ஒற்றை தலைமை பெஸ்ட்னு சொல்ல வச்சிருக்கணும்ல. ஆனா இரட்டை தலைமையை விட ஒற்றை தலைமை மோசம்னு தானே கொண்டு வந்து நிறுத்திருக்கிறீங்க. ஐயா OPS வெளியே போனதுக்கு அப்புறம் தானே 35% இருந்த வாக்கு வங்கி 20% குறையுது. ஐயா ஒருங்கிணைப்பாளரை நீங்க அப்புறப்படுத்தணும்னு நினைச்சதுக்கு அப்புறம் தானே அதிமுக நிர்வாகிகளுக்குள்ளே சண்டை வருது. அமைச்சர், முன்னாள் அமைச்சர் மேடையிலேயே யார இன்னொரு முன்னாள் அமைச்சரை மிரட்டுறாரு, உன்னை தொலைச்சிருவேன், உன்னை கொன்னு ஓடுறேன் பாத்துக்கோ, நான் யாரு நினைச்சுக்கிட்டு இருக்கேன், என் பின்னாடி பூரா கூலிப்படையா வச்சிருக்கேன். இத ஒரு மேடையில இன்னொரு அமைச்சர், அதே மாவட்டத்தை சேர்ந்தவர், மாஃபா பாண்டியராஜனும் அதே மாவட்டத்தை சேர்ந்தவர், ராஜேந்திர பாலாஜியும் அதே மாவட்டத்தை சேர்ந்தவர்.
சரி, இப்போ கட்சி தலைமை அதுக்கு தான் அறிவுறுத்துறாங்க. நீங்க பொதுவெளியில அப்படிதான் உட்கட்சி விவகாரங்களை பொதுவெளியில பேசாதீங்க, அது எதுவா இருந்தாலும் பொதுவெளியில அப்படி ஒரு கூட்டத்துல பேசக்கூடாது அப்படிங்கறத அறிவுறுத்துறாங்க. அந்த அறிவுரை சரியானது, அதை மட்டும்தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிறாரு அக்னீஸ்வரன்.
அம்மா இருக்கும்போது இப்படி ஒரு நினைப்பு யாராவது நினைச்சிருக்க முடியுமா?
ம் ம்
சரி, ஓபிஎஸும் EPSும் ஒன்றா இருந்த போது இந்த மாதிரி கோஷ்டி பூசலோட எந்த மாவட்டத்திலேயாவது நடந்திருக்கிறதா?
ம் ம்
நாங்கெல்லாம் குற்றம் குறைகளை சொல்லுவோம் ஐயா ஓபிஎஸ் போய். அப்ப அவர் என்ன சொல்லுவாரு, இந்த மாவட்டத்துல இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லுவோம்.
ம்
இத ஐயா ஓபிஎஸும் இபிஎஸும் கலந்து பேசிக்கிட்டு வெளியே வராது.
ம்
கோஷ்டி பூசலோ ஒருத்தருக்கு ஒருத்தருக்கும் கருத்து மாறுபாடோ வெளியிலேயே தெரியாது.
ம்
மூடி மறப்போம், அந்த கருத்துக்களுக்கான நடவடிக்கை எடுப்போம்.
சரி. ம்
ஆனா இன்றைக்கு யார் கருத்தை யார் வேண்டுமானாலும் பேசலாம், யார் கருத்தை யார் வேண்டுமானாலும் நெரிக்கலாம், யாரையும் யார் எப்படி வேண்டுமானாலும் கேள்வி கேட்கலாம்.
ம் ம் இல்லை, ஒருவேளை அப்படி மூடி மறைச்சதுனாலதான் ரெண்டு தலைமைகளுக்குள்ளவே சிக்கல் வந்துருச்சோ?
அதாவது அண்ணன் ஐயநாதன் சொன்ன மாதிரி கருத்து வேறுபாடு இல்லாத கழகமே கிடையாது, கருத்து வேறுபாடு இல்லாத கட்சியே கிடையாது.
ம் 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 சரி.
அந்த கருத்து வேறுபாட்டை களைவதுதான் தலைமைக்கான அழகு.
ம்
அந்த தலைமை என்ன செய்யணும்?
ம்
நிர்வாகிகளை, கழகத்தினுடைய தொண்டர்கள், கள யதார்த்தம் என்ன, வெற்றிக்கான வியூகம் என்ன, இப்படித்தான் வகுக்கணும்.
ம் ம் ம்
இப்ப 4 ஆண்டு முடிந்து 5வது ஆண்டில் அடியெடுத்து வைக்க போறோம் திமுக ஆட்சிக்கு வந்து.
சரி. ம்
இன்னமும் 5 ஆண்டு காலமாக இந்த டிவிகளில் விவாதங்களில் அதிமுக உட்கட்சி பிரச்சனை மட்டும்தான் விவாதிக்கிறோம்.
ம்
இன்னைக்கு நாங்க எதிர்கட்சியில இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியில இருந்தாலும் சரி, திமுகவை வரவிடாத அளவிற்கு என்னென்ன பிரச்சாரத்தை செய்வோமோ அந்த பிரச்சாரத்தை செய்வோம். ஆனால் இன்றைக்கு அதிமுக உட்கட்சி விவகாரங்களை மட்டும்தான் எங்களால் பேச முடிகிறது.
ம் சரி, அதுலயும் திரு எடப்பாடி பழனிசாமி நிறைய குற்றச்சாட்டை திரு ஓ பன்னீர்செல்வம் மேல வைக்கிறாரு.
இன்னைக்கு டாஸ்மார்க்.
திமுகவோடு சேர்ந்துதான் நீங்க அதிமுகவுக்கு எதிராக பல வேலைகளை செஞ்சீங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் அவர் வைக்கிறாரு. நான் அடுத்த சுற்றுல அதுக்கான பதில் வாங்கிக்கிறேன் திரு கண்ணன், வர பேசலாம். திரு மணிகண்டன், இந்த இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த கூட்டத்திலிருந்து வெறும் நிர்வாகிகளுக்கான அறிவுரையாக அல்லது மூத்த முன்னாள் அமைச்சர்களுக்கான அறிவுரையாக மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டுமா, அல்லது இது ஏதோ ஒரு அச்சம் அல்லது நெருக்கடி இருக்கு அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கா?
News 18 Tamil Nadu.